வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். எந்தெந்த கிராமத்திற்கெல்லாம் இயேசு கிறிஸ்து போனாரோ அந்த கிராமத்திலெல்லாம் நன்மையை செய்தார். பிசாசு பிடித்தவர்களை சுகமாக்கினார், குஷ்டரோகிகளை சுகமாக்கினார், குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். இப்படி ஏராளமான அற்புதங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். அதுல ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களுக்காக நான் சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்க போகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஒரு சமயம் ஒரு ஊரின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது 12 வருடமாய் வியாதிப்பட்ட ஒரு பெண்மணி கேள்விப்படுகிறாள். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அந்த பெண்மணிக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுகிறது. எப்படியாகிலும் இயேசு கிறிஸ்துவை பார்த்து விட வேண்டும், எப்படியாகிலும் இயேசு கிறிஸ்துவிடத்துல பேசிவிட வேண்டும், எப்படியாகிலும் இயேசு கிறிஸ்துவிடத்துல போய் ஜெபம் பண்ணிவிட வேண்டும் என்கிற ஒரு மிகுந்த ஆவலோடு கூட அந்த பெண்மணி கடந்து போகிறார்கள். அந்த பெண்மணியை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று வைத்தியருக்கு செலவு செய்தார்களாம். 12 வருஷமா பெரும்பாடு என்கிற ஒரு வியாதியினாலே அந்த பெண்மணி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மருத்துவரையா போய் பார்க்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. இந்த மருத்துவரை போய் பார் சுகமாயிரும், இந்த மருத்துவரை போய் பார் சுகமாயிரும் அப்படின்னு யார் யாரெல்லாம் என்னென்னலாம் சொன்னாங்களோ அத்தனை மருத்துவரையும் போய் பார்த்தாங்க. போகிற பொழுது அவர்களிடத்தில் இருக்கிற ஆஸ்திகள் ஒன்றொன்றையாக வித்து அந்த வைத்தியருக்கு செலவு செய்தார்கள். எல்லா பணத்தையும் மருத்துவத்திற்காக செலவு செய்தார்கள். ஆனால் சுகம் மாத்திரம் கிடைக்கவில்லை. 12 வருடமாக அந்த பெண்மணி அவதிப்பட்டார்கள். ஒவ்வொரு மருத்துவரையா போய் பார்த்தாங்க, சுகம் கிடைக்கல. கடைசியில இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துவை தேடி வருகிறார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அந்த நாட்களிலே நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்துவிடத்துல யாரெல்லாம் போனாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் சுகம் உண்டானது, ஆரோக்கியம் உண்டானது. இந்த வார்த்தை அவங்க கேட்டதுனால நம்ம இயேசு கிறிஸ்து கிட்ட போயிடலாம் அப்படின்னு கடைசியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தேடி வருகிறார்கள். அவங்க இயேசு கிறிஸ்து வருகிற அந்த வழியில நிக்கிறாங்க.
திரள் கூட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட வருகிறார்கள். எப்படி ஆகிலும் இயேசு கிட்ட போயிடலாம், எப்படி ஆகிலும் இயேசு கிறிஸ்துவிடத்துல போய் ஜெபம் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த அம்மா வந்தாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவ நெருங்கவே முடியல. கடைசியா அவங்க ஒரு முடிவு பண்ணாங்க, இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தின் தொங்கலையாவது தொற்றணும் அப்படின்னு கூட்டத்திற்குள்ள முண்டி அடித்து போறாங்க. முண்டி அடித்து போய் உள்ள நுழைந்து கஷ்டப்பட்டு இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டாங்க. பாருங்க, தொட்ட மாத்திரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வந்தது. பாருங்க, உடனடியாகவே அந்த பெண்மணி சுகமானார்கள். 12 வருடமா வியாதியினால கஷ்டப்பட்டாங்க. வியாதியினால எல்லா ஆஸ்தியையும் இழந்தாங்க. கடைசியில அவங்க முடிவு பண்ணாங்க, நம்ம இயேசு கிறிஸ்து கிட்ட போனா நிச்சயமாகவே அவர் சுகம் தருவார் அப்படின்னு விசுவாசத்தோடு கூட வந்தாங்க. அற்புதமான சுகத்தை அந்த அம்மா பெற்றுக் கொண்டார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட வியாதியோடு கூட இருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் இருக்கலாம், குடும்பத்துல தரித்திரத்தின் நிமித்தம் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு ஆரோக்கியம் தருவேன், நான் உங்களுக்கு சுகம் தருவேன் என்று இயேசு அழைக்கிறார். இயேசுவிடத்துல வந்த அந்த பெண்மணியை இயேசு சுகமாக்கினார். இயேசுவிடத்துல வருகிறவர்களை ஒருவரையும் இயேசு வெறுமையாக திரும்பி அனுப்புவதே இல்லை. இயேசுவை நம்பி வந்தாங்க. இயேசுவிடத்துல போனா நமக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு விசுவாசத்தோடு கூட வந்தாங்க. அந்த விசுவாசத்தின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்து அந்த பெண்மணிய வாழ வச்சார். 12 வருஷமா கஷ்டப்பட்ட அந்த பெண்மணிக்கு ஒரு சுகத்தை கொடுத்தார். எத்தனை வேதனை இருந்திருக்கும், எவ்வளவு கண்ணீர் இருந்திருக்கும். ஒவ்வொரு மருத்துவரையா போய் பார்க்கிற பொழுது எவ்வளவு வேதனையோடு கூட அவங்க திரும்பி வந்திருப்பாங்க, எவ்வளவு பணம் செலவு ஆயிருக்கும். ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருகிற பொழுது சுகம் கிடைத்தது. அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அழைக்கிறார், இயேசு கிட்ட வாங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன போராட்டமா இருந்தாலும் சரி, என்ன காரியமா இருந்தாலும் சரி, இயேசுவிடத்தில் நீங்கள் வருவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு சுகம் தருவார், சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், நிம்மதி தருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருவார். இந்த உலகத்தில பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டாதான் சொர்க்கத்திற்கு போக முடியும். இயேசு இல்லாம சொர்க்கத்திற்கு யாருமே போக முடியாது. சொர்க்கம் இல்லைன்னா நரகத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இன்றைக்கு எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனார்கள். எல்லா மனுஷருமே பாவிகள் தான். அதனால்தான் இயேசு இன்னைக்கு அழைக்கிறார், என்னிடத்துல வா மகனே, என்னிடத்துல வா மகளே, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், உன் பாவத்தை மன்னிக்கிறேன், உன்னை சொர்க்கத்துல கொண்டு போய் வாழ வைப்பேன் அப்படின்னு இயேசு அழைக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி ஏசப்பா கிட்ட வரலாம். யாரா இருந்தாலும் சரி இயேசு கிட்ட வரலாம். இயேசு உங்களுக்கு வாழ்வு தருவார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகம் தருவார். இயேசு கிறிஸ்து உங்க பாவத்தை மன்னிச்சு பரலோக பாக்கியத்தை தருவார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இப்போ உங்ககிட்ட வந்து இந்த துண்டு பிரதிய அருமையான இந்த தம்பி கொடுத்தாரோ, அதே போல 2 பேர் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. வியாதிப்பட்டு மரண படுக்கையில மருத்துவமனையில இருந்தேன். 2 பேர் வந்து இந்த துண்டு பிரதியை கொடுத்து, ஐயா இயேசுவை நம்புங்க. அது வரைக்கும் நான் கிறிஸ்தவன் கிடையாது, ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது, மரண படுக்கையில் இருக்கிறேன், வியாதிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன். என்கிட்ட வந்து நீங்க இந்த கைப்பிரதியை படிங்க, இந்த துண்டு பிரதியை படிங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார், இயேசு உங்களுக்கு அற்புதமான சுகத்தை தருவார் என்று சொன்னார்கள். இயேசு உங்களை வாழ வைப்பார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே நம்பி அவர்கள் கொடுத்த அந்த துண்டு பிரதியை நான் படித்தேன். பாருங்க, எனக்காக அவங்க ஜெபம் பண்ணிட்டு போனாங்க, எனக்காக அவங்க ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க கொடுத்த அந்த துண்டு பிரதியை நான் படிச்சேன். படிக்க படிக்க எனக்குள்ள இயேசு மேல ஒரு விசுவாசம் வந்துடுச்சுது. வியாதிப்பட்ட சூழ்நிலையில மரணப்படுக்கையில இருந்தேன். அதை படிச்சுட்டு ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஏறக்குறைய 20 நாள் மருத்துவமனையில் இருந்தேன், சுகம் கிடைக்கல. எப்படி அந்த அம்மா 12 வருஷமா வியாதிப்பட்டு இருந்தாங்களோ அதே போல நானும் 20 நாள் மருத்துவமனையில் இருந்தேன், சுகம் கிடைக்கல. கடைசியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தா சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஏசப்பா எனக்கு ஆரோக்கியத்தை தாரும் அப்படின்னு நான் கூப்பிட்டேன். பாருங்க, என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அருகாமையில இறங்கி வந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அருகாமையில இறங்கி வந்தார், என்னை தொட்டார். தொட்ட மாத்திரத்துல கரண்ட் சாக்கடிக்கிறது போன்றதான் ஒரு வல்லமை என் சரீரத்திற்குள் இறங்கினதை நான் உணர்ந்தேன். பாருங்க, அந்த நொடி பொழுதே நான் சுகமானேன். அதனால்தான் தெருவுல நின்னு தைரியமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் இயேசு கிட்ட வாங்க, உங்க வியாதி சுகமாகும், உங்க பிரச்சனை மாறும், உங்க பாவம் மன்னிக்கப்படும், உங்க வாழ்க்கை கட்டப்படும். என் வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். 20 வருஷமா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நான் இந்த பூமியில வாழ்கிறேன் என்றால் அதற்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இல்லை என்றால் 20 வருடங்களுக்கு முன்பாகவே நான் மரித்து மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன். 2 பேர் வந்து சொன்னாங்க, ஐயா இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களை கைவிட மாட்டார், இயேசு உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் விசுவாசித்தேன். அது வரைக்கும் நான் கிறிஸ்தவன் அல்ல, ஆலயத்திற்கு போகிறவன் அல்ல. அந்த கைப்பிரதியை படித்து பிற்பாடு இயேசுவை நோக்கி கூப்பிட்ட பொழுது இயேசு என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், வாழ வைத்தார். என் பாவத்தெல்லாம் மன்னிச்சு என்னை நீதிமானாய் மாற்றினார். இன்னைக்கு நான் மரித்தால் கூட சொர்க்கத்திற்கு பரலோகத்திற்கு போவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆகையினாலதான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுவதற்காக நாங்க வந்திருக்கிறோம். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவேன்னு கூப்பிடுங்க, உங்க பக்கத்துல வருவார், உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், சுகமாக்குவார், சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவார், நிம்மதியை தருவார். ஒருவேளை பிசாசுடைய பிடியினால நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், செய்வினையினாலே பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், இயேசுவேன்னு கூப்பிட்டா அவர் வந்து எல்லாவித மந்திர கட்டுகளையும் செய்வனை கட்டுகளையும் அறுத்து உங்களை வாழ வைப்பார். இயேசுவால முடியாத காரியம் எதுவுமே இல்லை. இயேசு நம்மளெல்லாம் சொர்க்கத்திற்கு கூட்டு போறதுக்காகத்தான் அவர் தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த ரத்தம் பாவத்தை மன்னிச்சு பரிசுத்தமாக்கி சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பாவை இருக்கிற இடத்திலிருந்து கூப்பிடலாம். இங்க ஏசப்பா வந்திருக்கிறார். 2 பேர் 3 பேர் நாமத்தினால எங்கே கூடுவீர்கள் அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். உங்க ஊருக்குள்ள ஏசப்பா வந்திருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா உங்களை ஆசீர்வதிப்பதற்காக.
உங்களை வாழ வைப்பதற்காக, உங்க பாவத்தை மன்னிச்சு பரலோக வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசுங்க வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். என்னோடு இணைந்து இருக்கிற இடத்திலிருந்து உங்க மனசுல ஏசப்பாவை நீங்க நினைச்சு உங்க கஷ்டத்தை, உங்க பிரச்சனைய, உங்க தேவைகளை நீங்க அவரிடத்துல சொல்லலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுவது, கும்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப லகுவான காரியம். ஒரு ரூபாய் கூட பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்து, உங்க வீட்டுல இருக்கிறீங்களா, அங்கிருந்தே கூப்பிடலாம். ஏசப்பான்னு கூப்பிட்டா உங்க வீட்டுக்கு வருவார். நீங்க வேலை செய்கிற இடத்துல ஏசப்பான்னு கூப்பிட்டா அங்கே வருவார். நீங்க பிரயாணப்படுற இடத்துல ஏசப்பான்னு கூப்பிட்டா வருவார். எல்லா இடத்திற்கும் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஏசப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், திருப்புமுனை இப்பொழுது இந்த சாயங்கால வேளையில உண்டாகும் என்று நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. பரலோக பிதாவே, இந்த நாளில அப்பா என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உங்க சமூகத்துல வருகிறப்பா, ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருடைய இருதயத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்க நிறைவேற்றி கொடுங்கப்பா. கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு, வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருடைய கஷ்டத்தையும் மாற்றுங்க. வியாதியை சுகமாக்குங்க. 12 வருடமாய் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரியை தொட்டு சுகமாக்கினீங்கப்பா. உம்முடைய வல்லமை அனுப்பி சுகமாக்கினீங்க. 20 நாள் மருத்துவமனையில் இருந்த என்னை தொட்டு சுகமாக்கினீங்க. அதே போல இன்னைக்கு வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா.
ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டுப்பா. இந்த ஊர்ல இருக்கிற, இந்த தெருவில் இருக்கிற எல்லா குடும்பங்களை ஆசீர்வதிங்க, எல்லா மக்களும் ஆசீர்வதிங்கப்பா. இங்க இருக்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஆசீர்வதித்து விட்டதற்காய் நன்றி. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கினதற்காய் நன்றி அப்பா. பிசாசின் பிடியில அகப்பட்ட யாவரையும் சுகமாக்குங்கப்பா. மந்திரத்தினாலே பாதிக்கப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் சுகமாக்குங்க. பில்லி சூனிய கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால அறுக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொரு வீட்டின் மீதும், ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ரட்சிப்பின் கரம் நீட்டப்படட்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்துவம் உண்டாகட்டும். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் சொர்க்கத்தின் பிள்ளைகளாய், பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறணும்ப்பா. அவ்விதமாகவே நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி, நன்றி. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.